வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சம்பவம் செய்த ட்விட்டர் எக்ஸ் வலைதளம் அப்படிங்கிறது முதல் டாபிக். பாகிஸ்தானுடைய பிரதமர் இருக்கார்ல ஷபாஸ் ஷெரீப், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு? ஆசிய நெட்பால் சாம்பியன்ஷிப் போட்டி இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதில் பாகிஸ்தான் தாங்க ஜெயிச்சிருக்கு சாம்பியன்ஷிப் பட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு போட, அந்த பதிவுக்கு கீழேயே எக்ஸ் வலைதளம் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? கம்யூனிட்டி நோட்டு, அதாவது யாராவது ஒருத்தங்க ஃபேக்கான ஒரு செய்தியை போடுறாங்க அப்படின்னா அதனுடைய உண்மைத்தன்மையை எக்ஸ் வலைதளமே ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி அவங்களே கம்யூனிட்டி நோட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உண்மையை எழுதுவாங்க. இது இருக்கு. இப்போ பாகிஸ்தானுடைய பிரதமர் அடிச்சு விட்ட பொய்க்கு கீழேயே இப்போ எக்ஸ் வலைதளம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக பாகிஸ்தானு ஆறாவதாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, அவங்க சாம்பியன்ஷிப் பட்டத்தெல்லாம் ஜெயிக்கல, சிக்ஸ்த் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க பாகிஸ்தானு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளம் உண்மையை போட்டு உடைச்சிருக்கு. Tournament held in two divisions, cup and plate அப்படின்னு ரெண்டு டிவிஷனில் வந்து போட்டிகள் டோர்னமெண்ட் வந்து நடந்திருக்கு. அதில் பிளேட் டிவிஷனில் தான் பாகிஸ்தான் வந்து கலந்துருக்காங்க. Which was not for championship, அது சாம்பியன்ஷிப் போட்டிக்கே உள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளம் கம்யூனிட்டி நோட்டில் உண்மையை போட்டு உடைக்க, இது ஒரு பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்படுது. ஒரு நாட்டுடைய பிரதமர் ஒரு ஃபேக் நியூஸை அடிச்சு விடுறது, அதுக்கு எக்ஸ் வலைதளம் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த நியூஸ் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக், ஸ்டாலின் அரசை சுற்றி வளைக்கும் பாஜக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். லாக்அப் டெத் நடந்துச்சா, அஜித் குமாருடைய மரணம், இதை பற்றி இப்போ எல்லாரும் பரபரப்பாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவே இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ரோஹித் அப்படிங்கிற பதிமூணு வயது சிறுவன் காரில் கடத்தி கொலை. எதுக்கு கொலை செய்யப்பட்டிருக்கான்? இருபத்தி ரெண்டு வயது இருக்கக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய லவ்வரோட தனியாக இருந்ததை இந்த சின்ன பையன் தெரியாம பார்த்துட்றான். இதை ஊரில் எல்லாத்துட்டையும் சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த பதிமூணு வயசு பையனை காரில் கடத்தி கொலை பண்ணியிருக்கான். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஒரு கொடூரமான செய்தி. இன்னொரு கொடூரமான செய்தி என்ன அப்படின்னா, ஈரோடு ரீஜியனில் காலையில் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புன பதினேழு வயது ஸ்டூடெண்ட்டு ஸ்கூலுக்கு போனேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கான். ஆனால் ஸ்கூலுக்கும் போகல. ஸ்கூல் பக்கத்தில் அவனுடைய பிணம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, கண்டெடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு காவல்துறை விசாரிச்சா, அந்த பையன் ஸ்கூலில் மாணவியர்கள்ட்ட அதிகமாக பேசுகிறான், கிளாஸ் பொண்ணுங்கள்கிட்ட அதிகமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கடுப்பான சக மாணவர்கள் அவனை வந்து கொலை பண்ணியிருக்கானுங்க. என்ன நடக்குது? எந்த வயசில் சர்வசாதாரணமாகலாம் கொலை பண்ணுறானுங்களே. அப்போது அறநெறி பாடம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது, நீதி போதனை வகுப்புகள் எடுக்கக்கூடிய கட்டாயத்தில் தமிழக கல்வித்துறை இருக்குது, பள்ளி கல்வித்துறையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை நம்ம ஆல்ரெடி நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ இன்னொரு அதிர்ச்சியான ஒரு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்னன்னா, நீலகிரி மாவட்டத்தில் அரசு பள்ளியில் இருபத்தி ஓரு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த செந்தில்குமார் அப்படிங்கிற சயின்ஸ் டீச்சர் கைது செய்யப்பட்டிருக்காரு. போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இருபத்தி ஒரு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அந்த டீச்சர்.
அந்த ஸ்கூலில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வந்து காவல்துறை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாலியல் கல்வி தொடர்பான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட காவலர்கிட்ட இங்கே படிக்கக்கூடிய மாணவிகள் கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே கம்ப்ளைண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சயின்ஸ் டீச்சர் வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாரு, பாலியல் தொல்லை தொடர்ந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வந்த காவலர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க மாணவிகள். அதன் பிறகு காவலர்கள் வந்து விசாரித்து அது உறுதியான பிறகு அந்த செந்தில்குமார் அப்படிங்கிற ஆசிரியரை கைது பண்ணி சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. அப்போது தமிழகத்தில் ஒரு பக்கத்து லாக்அப் டெத்து, இன்னொரு பக்கத்து சின்ன சின்ன ஸ்கூல் பசங்கள்லாம் கொலை பண்ணுறானுங்க. எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சின்ன பையன் காரில் கடத்தி கொலை, ஸ்கூலில் டீச்சரு ஸ்டூடெண்ட்டுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குற இன்சிடென்ட்டு, இதெல்லாம் அதிகமாக பார்க்க முடியுது. கவர்மெண்ட்டு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணும், சட்டம் ஒழுங்கு நிலை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் தமிழக அரசாங்கத்தை சுற்றி வளைத்து கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு டிஎன் பாலிடிக்ஸில். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கானா, ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ இந்த நாட்டு பயணத்தை முடித்த பிறகு இப்போ அர்ஜென்டினா நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். அர்ஜென்டினா பயணம் முடிந்தவுடன் பிரேசில் போறாரு. ஏன்னா பிரேசிலில் தான் பிரிக்ஸ் நாட்டுடைய மீட்டிங் வந்து நடக்குது, பிரிக்ஸ் மாநாடு வந்து நடக்குது பிரேசிலில், அதில் கலந்துக்க இருக்காரு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தகைசால் தமிழர் விருது அப்படிங்கிறத வருஷ வருஷம் திமுக கவர்மெண்ட் அறிவித்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தகைசால் தமிழர் விருது, தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்கு எஃபர்ட் போட்டவங்களுக்கு இந்த விருது அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காதர் மொய்தீன் அவர்களுக்கு இந்த விருதை தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. காதர் மொய்தீன் அவர்கள் யாரு அப்படின்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காதர் மொய்தீன் அவர்கள். அவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, தமிழக அரசாங்கம் ஜமால் முகமது காலேஜில் பதினைந்து வருடம் இவர் ப்ரொஃபஸராக வந்து வேலை பார்த்தவர், தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்கு அவர் எஃபர்ட் போட்டிருக்காரு. செம்மொழி மாநாடு நடந்துச்சுல, அதில் தமிழ் மொழி குறித்து கட்டுரையெல்லாம் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருதை டிஎன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் வந்து காதர் மொய்தீன் கூட்டணியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக இது மாதிரியான விருதுகள் வந்து கூட்டணி கட்சியுடைய ஒரு தலைவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க அரசியல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக, அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த விருது யார் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு? சங்கரையா அவர்களுக்கு, அடுத்த வருஷம் நல்லக்கண்ணையா அவர்களுக்கு, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா கி வீரமணி இருக்கார்ல அவருக்கு, அடுத்து குமரி ஆனந்தன் அவர்களுக்கு போன வருஷம், இந்த வருஷம் காதர் மொய்தீன் அவர்களுக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. கி வீரமணி அவர்களுக்கு இந்த தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டதெல்லாம் டோட்டல் பாலிடிக்ஸ் அப்படின்னு அப்பவே பாஜக கடும் போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. இப்போ காதர் மொய்தீன் அவர்களுக்கு வழங்கப்பட்டதும் ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. காதர் மொய்தீன் என்ன பேசியிருக்காருன்னா, என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, அல்லாஹ் நபிகள் நாயகத்திற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மனதில் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு, அல்லாஹ் நபிகள் நாயகத்திற்கு அடுத்த நிலையில ஸ்டாலின் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காதர் மொய்தீன் பேசியிருக்காரு. இதுவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.